வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் தருவது ஒளிக்கதிர் செய்திகள். அத்திவாக்கம் கோட்டூர் அருள்மிகு ஸ்ரீ எல்லாத்தம்மன் ஆலயத்தில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாதாவரம் தொகுதி புழல் ஒன்றியம் தீர்த்தங்கிரியம்பட்டு ஊராட்சி அத்திவாக்கம் கோட்டூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லாத்தம்மன் ஆலயத்தில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி ஆலய நிர்வாக குழுவினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் அம்மனுக்கு வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தூப தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுற்று வட்டார பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் ஆலய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், சுற்று வட்டார பக்தர்கள் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பாண்டியே.